ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. நம்ம யூடியூப் தரப்புலேருந்து நம்மளுக்கு அதிகமான வியூவர்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் லைக் பண்ணால் தான் நண்பா பண்ணணும். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா 11/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு 12/7/2024க்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. அதில் பாருங்கள், 1 மணி டிஎல் லாட்ரிக்கு ரிசல்ட்டு 593. நான் 3 பிசி 3 வச்சுருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு 3 பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 2 3 5 வச்சுருக்கேன் நண்பா. பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸு மிஸ்ஸு, 3 5 3 5 வச்சுருக்கேன் நண்பா. நம்மளுக்கு 9 நம்ம கணிப்பில் வரல. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சி போர்டில் 5உம் பி போர்டில் 3 வச்சுருக்கோம் நண்பா. போர்டு மாறின வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இருந்தாலுமே போர்டு மாறினுச்சு நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு 904. நான் ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 7 4 வச்சுருந்தேன் நண்பா. அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 9 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருந்தேன். நான் 7க்கு வச்சுருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு 9 4. அதில் பார்த்தா நம்மளுக்கு ஆல் போர்டு 4 பாஸ் நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஏபிஎஸ்சி பிசியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 7 9 4 வச்சுருக்கேன் நண்பா. நம்மளுக்கு என்னென்னா ஏ போர்டும் சி போர்டும் கனெக்ட் ஆகுது நண்பா. இதுலேயும் ஏ போர்டும் சி போர்டும் கனெக்ட் ஆகுது நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு பாக்ஸே மிஸ் ஆகிடுச்சு. இதுலேயும் ஒரு பாக்ஸே மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன், அப்படியே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நான் சி போர்டில் வச்சுருக்கேன். பி போர்டில் 4 வச்சுருக்கேன். நான் சி போர்டில் அடிச்சிருக்கேன் நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு மாறிடுச்சு நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டியை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல் போர்டு 9 2 வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 2 9 4. பார்த்தீங்கன்னா 4ம் பாஸ், 9ம் பாஸு, 2ம் பாஸ் நண்பா. ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸ் நண்பா. ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா ஏபியும் பாஸு, பிசியும் பாஸு, ஏசியும் பாஸு, பிசியும் பாஸ் நண்பா. நல்லா ஸ்ட்ராங் வெற்றி தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மாஸ் வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9 4 பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. பிசி கனெக்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா 2 9 9 2ன்னு வச்சுருக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு ஏபி கனெக்ட் ஆகுது நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி கனெக்ட் ஆகுது நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாரி தான் பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 9 2 5 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் 9 2 4 ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இங்கே பாருங்கள் 2 4 வச்சுருக்கோம். ஆனால் 9 வரல நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு, ஒரு நம்பர் மிஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபி கனெக்ட் ஆகுது நண்பா. இதில் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏசி கனெக்ட் ஆகுது நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. ஆனால் நம்மளுக்கு 9 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வச்சுருக்கோம். இதுலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட்டை பாருங்க நண்பா. 6 மணிக்கு ரிசல்ட் பாருங்கள், 294. அது நம்மளுக்கு கேரளா லாட்ரிக்கு 294 வச்சுருக்கோம் பாருங்க நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டை பாருங்கள். டியருக்கு பாருங்கள், கேரளாவுக்கு பாருங்கள் 904. அதே மெத்தட் தூக்கி இதில் வச்சுச்சு நண்பா 904. நம்மளுக்கு இதில் ரெண்டுலேயும் மாறி போயிடுச்சு நண்பா. இல்லைன்னா சூப்பர் வெற்றி நண்பா. இன்றைக்கி 2 பாக்ஸ் நம்ம வெற்றி எடுத்துருக்கலாம். இந்த ரிசல்ட்டை தூக்கி இதுக்கு வச்சு இது தூக்கி இதுக்கு வச்சிருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸு 2 6 மணிலையும் 3 மணிலையும் எடுத்துருக்கலாம் நண்பா. நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியாச்சு நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 8 5 பாக்ஸு மிஸ்ஸு நண்பா. 1 8 5. ஆனால் நான் 9 8 5 வச்சுருக்கேன் நண்பா. நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சி போர்டில் 1 பாஸ் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டில் வருது, ஆனால் சி போர்டில் உட்காந்துச்சு நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு மாஸ் வெற்றி 3 சோலோ ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு இதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். 12/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. ஏன்னா நம்ம சேனலில் உங்களுக்கு தினமும் வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கேன். எனி 2 டேஸ் 3 டேஸ் மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு வெற்றி அடிக்காமல் இருக்குது. அதனால் நம்ம பார்க்குற நண்பர்கள் அனைவரும் ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கொடுத்துட்டு ஆலில் போட்டு வச்சுட்டு பாருங்கள் நண்பா. அப்போ தான் நண்பா நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது இல்லாமல் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கணும் நண்பா. எனக்காக ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டாக உங்கள்கிட்ட கேட்குறது, ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. ஏன்னா நான் அவ்வளோ முயற்சி பண்ணுறதுக்கான நம்மளுக்கு வியூவர்ஸ் அதிகமாக போனால் தான் நண்பா நம்மளுக்கும் கொஞ்சம் ஆர்வம் வரும். அதனால தான் நண்பா நான் சொல்கிறேன். பார்க்குற நண்பர்கள் ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 6 ஏபிஏசி பிசி பாருங்கள் 1 6 6 5 0 1 8 1 8 6 3 6. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 6 3 0 6 5 0 6 3 7 1 6 0 1 7 8 1 3 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நேற்று நல்லா நம்ம மாசு வெற்றி கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில். அதேமாரி தான் நண்பா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுக்கிற அளவுக்கு கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ஏபி பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஏ போர்டு 6 1, பி போர்டு 3 5, சி போர்டு 8 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு முயற்சி போயிட்டுருக்கு நண்பா. நாளைக்கு நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுக்கலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதேமாதிரி மெத்தடில் கொடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா.
3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 3, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 7 3 2 8 0 7 0 2 2 5 3 0. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 5 1 7 1 0 7 2 4 7 9 0 2 8 0 7 3 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்மளுக்கு ஒரு நாள் இல்லைனாலும் மற்ற நாள் நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுத்தோம் நண்பா. நேற்றுலாம் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டோம். இன்றைக்கும் அதே மெத்தடில் நண்பா எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 7 1, B board 2 5, C board 0 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 8 3, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 2 5 7 5 3 8 3 0 8 5 2 0 நண்பா. பாக்ஸான கெஸிங் பாருங்கள். 2 8 5 3 5 2 3 9 2 3 8 0 5 7 3 2 0 3. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா. A board 3 5, B board 8 9, C board 0 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 நாள் கழிச்சு நேற்று டபுள் போர்டு வெற்றி ஆயிடுச்சு நண்பா. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 0, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 2 0 7 5 5 2 5 8 0 3 0 4. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 5 2 0 5 7 3 2 7 4 3 7 0 6 3 2 1 8 2. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா. A board 5 3, B board 7 2, C board 0 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.